அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் எப்பாவது ஒரு நினச்சிருப்போம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதோடைய காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இங்கே எதுவும் தனியாக இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் தனியாக வராது, சேர்ந்தே வரும். எல்லா மகிழ்ச்சியிலும் கடைசியில் ஒரு சின்ன துயரம் இருக்கும். எல்லா துயரங்களிலும் முடிவிலும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நம்புங்கள். இருட்டு வெளிச்சம், நன்மை தீமை, சத்தம் அமைதி, இவையெல்லாம் எதிர்ச்சொற்கள் அல்ல, ஆப்போசிட்ஸ் அல்ல. காம்ப்ளிமெண்டரி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒன்றை ஒன்று சார்ந்தவை. இது இல்லைன்னா அது இருக்கும், அதுவும் இருக்காது. நிழலின் அருமை வெயிலில் தெரியும் இல்லைங்களா? ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், அவரவர் சக்திக்கு ஏற்ப மகிழ்ச்சிகரமான விஷயங்களும் துன்பங்களும் இங்கே சேர்ந்தே தான் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு நிம்மதியாக வாழ முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.